நம்ம சேனலை வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். தனது ஊரிலிருந்து தினமும் சாக்கு மூட்டைகளை கொண்டு சென்று பக்கத்து ஊர் சந்தையில் விற்பது அவனது தொழில். இதற்காக மாட்டு வண்டி ஒன்றை அவன் வைத்திருந்தான். ஒரு நாள் அவன் வண்டியில் போட்டு மாடு அவனிடம் வந்தது. எஜமான், 2 ஆண்டுகளாக நான் உங்களிடம் வேலை செய்கிறேன். ஆனால் நான் செய்யும் வேலைக்கு நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுக்கும் புற்கள் அளவே மிக குறைவாக உள்ளது. தயவு செய்து எனக்கு நீங்கள் கொடுக்கும் புல்லின் அளவை அதிகரியுங்கள் என்றது. மாடு சொன்னதை கவனமாக கேட்ட வியாபாரி, மாடே, நீ கடினமாக உழைப்பது உண்மையே. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் மாடு 25 மூட்டைகளை தன் வண்டியில் சுமக்கிறது. ஆனால் நீயே தினமும் 20 மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறாய். நீ அதிக மூட்டைகளை சுமந்தால்தான் உனக்கு புல்லின் அளவை அதிகரிப்பதை பற்றி யோசிக்கிறேன் என்றான். பக்கத்து வீட்டு மாடு பஞ்சு மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறது என்பதை அறியாமல் இந்த மாடு அதிக மூட்டைகளை சுமக்க ஒப்புக்கொண்டது. இப்படியே ஓராண்டு சென்றது. மாடு மீண்டும் சென்று வியாபாரியிடம் புல்லின் அளவை அதிகரிக்க கேட்டது. அதற்கு வியாபாரி, மாடே, அதிக பாரம் ஏற்றியதால் நம்முடைய பழைய வண்டி பாதிப்படைந்து விட்டது. எனவே நான் இப்போது புது வண்டி செய்ய சொல்லியுள்ளேன். அதற்கு ஆகும் செலவை வேறு நான் பார்க்க வேண்டும். இன்னும் சற்று நாள் பொறுத்துக்கொள், நான் புல்லின் அளவை நிச்சயம் அதிகரிக்கிறேன் என்றான். வேறு வழியின்றி மாடு ஒத்துக்கொண்டது. புது வண்டி வந்ததும் 6 மாதங்களுக்கு பின் மாடு மீண்டும் வியாபாரியிடம் சென்று வழக்கமான கோரிக்கையை வைத்தது. இப்போது வியாபாரி, மாடே, இப்போதெல்லாம் உன்னுடைய வேகம் மிக குறைந்து விட்டது. பக்கத்து ஊருக்கு செல்ல முன்பை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறாய். இதனால் நான் வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் குறைந்து விட்டது. எனவே உனக்கு அதிக புல் தருவது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்றான். கோபமடைந்த மாடு, எஜமான், இந்த புது வண்டியை பாரம் பழைய வண்டியை விட மிக அதிகமாக இருக்கிறது. இந்த கணத்தை சேர்த்து இழுக்க வேண்டியதாலேயே என்னால் முன்பு போல் விரைவாக செல்ல முடியவில்லை என்றான். அதற்கு வியாபாரி, மாடே, நீ என்ன காரணம் சொன்னாலும் உன்னால் எனக்கு அதிக லாபத்தை பெற்றுத்தர முடியவில்லை. நான் உன்மேல் ஏற்றும் மூட்டைகளை எண்ணிக்கை வேண்டுமானால் குறைத்து விடுகிறேன். ஆனால் நீ அதிக புல் கேட்காதே என்றான். தன் இத்தனை ஆண்டு உழைப்பும் வீணாகிவிடும் என்று பயந்து மாடு, வேண்டாம் எஜமான், நான் எப்படியாவது வேகமாக சென்று உங்களுக்கு அதிக லாபம் பெற்று தந்து விடுகிறேன் என்று கூறியது. மறுநாள் முதல் மாடு தன் சக்தியெல்லாம் திரட்டி வேகமாக ஓட ஆரம்பித்தது. மீண்டும் முன்பு எடுத்துக்கொண்ட அதே நேரத்திலேயே பக்கத்து ஊருக்கு சென்று வியாபாரியை சேர்க்க தொடங்கியது. ஆனால் மிக கடின உழைப்பால் ஒரே மாதத்திலேயே நோயுற்று படுத்து கொண்டது. வழக்கமாக சாப்பிடும் புல்லை கூட அதனால் சாப்பிட முடியவில்லை. சில நாட்கள் கழித்து வியாபாரி, மாடே, உன்னை நல்ல விலைக்கு ஒருவன் கேட்கிறார். அவரிடம் உன்னை விற்றுவிடப் போகிறேன் என்றான். எஜமான், நான் இப்போது இருக்கும் நிலைமையில் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. என்னை ஏன் அவர்கள் விலைக்கு கேட்கிறார்கள் என்றது. வியாபாரி, அதற்கு அவர்கள் உன்னை வேலை செய்ய வாங்கவில்லை. உன்னை கொன்று உன் தோலை எடுக்கவே உன்னை வேலைக்கு கேட்கிறார்கள் என்றான். வியாபாரி சொன்ன பதிலை கேட்டதும் மாற்றுக்கு கண்கள் நீர் வரத் தொடங்கியது. எஜமானே, நீங்கள் செய்வது அநியாயம். உங்கள் பேச்சை நம்பி மாடாய் உழைத்தாலேயே நான் நோயுற்றேன். இல்லாவிடில் நான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்திருப்பேன். நீங்கள் செய்தது துரோகம் என்றது. அதை கேட்ட வியாபாரி, நான் செய்வது துரோகம் இல்லை.
ஒரு எஜமானின் லட்சியம்தான் தன் தொழிலாளிடம் முடிந்த அளவு அதிக வேலை வாங்கி லாபம் பெறுவது. நான் அதையே செய்தேன். உன்னால் 5 ஆண்டுகளில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தை 3 ஆண்டுகளில் சம்பாதித்து விட்டேன். இப்போது உன்னை விற்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கப் போகிறேன். என்னுடைய அதிக லாபம் பெறும் நோக்கம் நிறைவேற உன்னுடைய ஆசையை மூலதனமாக்கி கொண்டேன். நீ முதல் முறையிலேயே சுதாரித்து கொண்டதால் தப்பித்து விட்டிருக்கலாம் என்றான். மாடு தன் முட்டாள்தனத்தை எண்ணி நொந்து கொண்டது. நிர்வாகத்தின் நோக்கம் ஊழியர்களிடமிருந்து எவ்வளவு வேலை வாங்க முடியுமோ அவ்வளவு வேலை வாங்குவது. இதற்காக அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளும் தரலாம். பணியாளர்கள் தான் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.